நல்லா கேட்டுக்கோங்க. நம்ம வாழ்க்கையில் எது நடக்கணும்னு இருக்கோ அதுதான் நடக்கும், வேறு எந்த மாற்றமும் இருக்காது. சரியா? அதுக்கப்புறம் என்ன கிடைக்கணுன்னு இருக்கோ அதுதான் கிடைக்கும். அதை விட்டுக்கிட்டு நீங்கள் அதிகமாக யோசிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம நிம்மதியாகவே இருக்க முடியாது. புரியுதா? அதை மொதல் மனசில் வச்சுக்கோங்க. அதுவும் போக மற்றவங்ககிட்ட நீங்கள் அதிகமாக பேசுனா அந்த இடத்துல உங்களுக்கு மரியாதையே போய்விடும். அதனால் அதிகமாக பேசுகிறத நிப்பாட்டிட்டு அளவாக பேசிக்கோங்க. மதிப்பும் மரியாதையும் தன்னால் வரும். அதை விட்டு அதையே நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் உங்கள் ஹெல்த்து போயிடும். அப்புறம் ஆஸ்பத்திரி அது இதுன்னு அலைய வேண்டியதேன். அதனால் எதுவுமே நினைக்காதீங்க. போகிறது போகட்டும், வர்றது வரட்டும் நினச்சிட்டு போயிட்டே இருங்க. அதுக்கப்புறம் என்ன இன்னொன்று என்னமோ சொல்ல நினச்சேன். ஆமாம், யார்கிட்டையுமே கோவப்படுறத நிப்பாட்டிக்கோங்க. ஏன்னா கோவப்பட்டு எதையுமே சாதிக்க போகிறதில்ல. உங்கள் வாழ்க்கை தான் வேஸ்ட்டாக போகும். சரியா? அமைதியாக இருந்தாலே உங்கள் வாழ்க்கை ஓஹோன்னு இருக்கும். சரியா? அது எப்படி நம்ம மற்றவங்கள்ட்ட பேசணுமோ அதே மாதிரி சிந்திச்சு செயல்பட்டோம் அப்படின்னா கோவப்படுறது பெரிய விஷயமே கிடையாது. ரெண்டு நிமிஷத்தில் கோவப்பட்டு அடிதடியாகி போயிடலாம். அதுக்கப்புறம் வர விளைவுகள் இருக்கு இல்லையா, அப்புறம் ஏன்டா இதை செஞ்சோம் அப்படின்ற மறுபடியும் நினைக்க தோணும். நம்ம வாழ்க்கை தான் வெட்டியாக போகும். வர்றது வரட்டும், போவது போகட்டும் அப்படின்ட்டு டேக் it ஈஸின்னு எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தோம்னா வாழ்க்கையில் நம்ம எங்கேயோ போயிடலாம். கொஞ்சம் சிந்திச்சு செயல்படுங்கள் மக்களே. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த வாழ்க்கையில் எல்லாமே நான் அனுபவிச்சிட்டேன். நான் சொன்ன விஷயங்கள் எல்லாம் என் வாழ்க்கையில் நடந்துச்சு. நான் அதே மாதிரி நான் கோவப்பட்டிருந்தேன் அப்படின்னா என் வாழ்க்கை எங்கிட்டோ போயிருக்கும். என் வயசு பசங்கள்லாம் எத்தனையோ பேர் குடிகார பசங்களாக இருக்காங்க, வாழ்க்கையை பற்றி யோசிக்காமல். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சேட்டை பண்ணிவிட்டு ரவுடிசம் பண்ணிவிட்டு எல்லாமே இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு இப்போ தெரியாது, கடைசி காலத்தில் வயசானதுக்கப்புறம் தெரியும், ஏன்டா நம்ம இதெல்லாம் இப்படி ஒழுக்கமாக இருந்திருந்தா நம்ம வாழ்க்கையில் முன்னேறி இருக்கலாமோ அப்படின்ற ஒரு எண்ணம் தோணும். அதுவும் என்னையோட நல்லா படித்த பசங்க. நான் ஒரு அடித்தட்டு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எனக்கு அவ்வளோவா படிப்பெல்லாம் மண்டையில் ஏறாது. இருந்தாலும் வாழ்க்கையை பற்றி யோசிச்சுட்ருக்கேன். ஏன்னா அவனுங்க வந்து நல்லா படிக்கிற பசங்க, வாழ்க்கையில் முன்னேறலாம் நினச்சா, அவங்க நினச்சா எந்த ஒரு கவர்மெண்ட் உத்தியோகத்துக்கும் போய் நல்லா வாழலாம். அதை பற்றி யோசிக்காமல் ஒரு கோபம், முன்கோபம், சரிங்களா? அதை இப்போ அதுக்கப்புறம் என்ன, வாழ்க்கையை பற்றி எந்த ஒரு அபிப்பிராயமே இல்லாமல் வாழ்கிறது, இதெல்லாம் இருந்துச்சுன்னா இன்றைக்கி நல்லாயிருக்கும். குடி குடித்தனம் சண்டித்தனம் அப்படின்ட்டு எல்லாமே நல்லாயிருக்கும். நாளைக்கு வயசானதுக்கப்புறம் நம்ம பிள்ளைங்க நம்மளை பார்த்து கேட்கும், என்னடா சேர்த்து வச்ச, கேட்குமா இல்லையா? நான் வந்து எனக்கு அம்மா அப்பா யாரும் கிடையாது. இருந்தாலும் எங்கள் தாத்தா பாட்டி வளர்த்தாங்க. நான் ஓட்ட டவுசர் போட்டு தான் வாழ்க்கையில் பள்ளிக்கூடம் போனதுலேருந்து பால்வாடி சோறு சாப்பிட்டு, அது மாதிரி ஒரு பொங்கல் பூஜை அப்படின்னா தான் எங்கள் வீட்டில் தோசை அந்த மாதிரி ஐட்டம்லாம் கிடைக்கும். மற்றபடி ரேஷன் அரிசி தான், ரேஷன் கடையில் போடுற அரிசி தான். அப்படி இருந்து இப்போ ஒரு கார் என்னோடய உழைப்பில் நான் சொந்தமாக கார் எடுத்து ஒரு தொழில் நடத்துகிறேன் அப்படின்னா என்னோட சொந்த சம்பாத்தியம் தான். எனக்கு யாருமே ஒத்தாசை கொடுக்கல. ஃப்ரெண்டு சர்க்கிளில் எனக்கு ஒரு உதவி செஞ்சாங்க, சரியா? அதை வச்சு கொஞ்சமாக படிப்படியாக முன்னேறி வரேன். என்னோட முயற்சிக்கு ஆண்டவன் நம்மளுக்கு பதில் சொல்லுவான், சரிங்களா? அதே மாதிரி வாழ்க்கையை பற்றி யோசித்து எல்லாரும் முடிவெடுத்து ஒரு வாழ்க்கையில் நல்ல வழியாக வாழ்ந்து காட்டுங்க. இருக்கிறது ஒரு வாழ்க்கை, அதை வந்து வேஸ்ட் ஆக்காமல் நாலு பேர் மதிக்கத்தக்க வாழுங்க அப்படின்ட்டு விரும்பி கேட்டுக்கிறேன். நன்றி.